இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 உருளைக்கிழங்கை வந்து நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நான் தோல் சீவிட்டேன். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம எல்லா பீஸும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாமே தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து தண்ணியில் வந்து லைட்டாக வந்து அலசிட்டு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இந்த 2 தக்காளி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நம்ம தக்காளி வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வச்சு நம்ம இந்த ஈரமாக இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம டிப் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கிளாத் போட்டு மேலே வந்து தொடச்சி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுட்டோம். இது மேலே வந்து நம்ம ஆயில் போட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பீஸை வந்து நம்ம லைட்டாக வச்சு திருப்பி திருப்பி விட்டு லைட்டாக அப்படியே ஒரு 20% வேகிற மாதிரி நம்ம திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வந்து லைட்டாக இப்படி திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து எல்லா பீசஸும் வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். நமக்கு வந்து ஒரு 20லேருந்து 30% அளவுக்கு தான் வந்து இது குக் ஆகணும். அப்போ தான் வந்து இந்த ரெசிபி வந்து நல்லாயிருக்கும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நமக்கு வந்து நம்ம குக் ஆகினா போதும் உருளைக்கிழங்கு. இப்போ எல்லாமே நம்ம வந்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து 2 முட்டை வந்து நம்ம இதில் வந்து உடச்சி போட்டுக்கலாம். ஒரு 2 பிஞ்சு வந்து நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சுகர். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட விக்ஸ் இருந்தால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஸ்பூன்லேயே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்பூன் வச்சு வர நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ வந்து நமக்கு கல் வந்து காஞ்சிடுச்சு. அதில் வந்து இப்படி லைட்டாக ஊற்றி விட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் தான் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த எக்கு உடச்சி ஊற்றுறதுல மேலே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கு, அதை வந்து நம்ம இது மேலே வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து இப்படி வச்சுக்கலாம். அடுத்து வந்து இன்னொரு எக்கு வந்து கோட்டிங்காக நம்ம உடச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த முட்டை நம்ம வந்து இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி மேலே போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டில் வந்து ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து திருப்தியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீஸ் வச்சு நம்ம இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து பண்ணி விட்டுக்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் மூடி ஒரு 15 நிமிஷம் நமக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.